கந்திலி அருகே 11 மாத குழந்தையின் இறப்பில் சந்தேகம் உள்ளதாக ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் புதைக்கப்பட்ட குழந்தையை தோண்டி எடுத்து மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அடுத்த மண்டல நாயக்கண்டா ஊராட்சி பத்ரிகானூர் பகுதியில் வசிப்பவர் ராஜ்குமார். இவரது மனைவி முத்துலட்சுமி. இவர்களுக்கு ஏற்கனவே அடுத்தடுத்து 3 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று எண்ணி நான்காவதாக கடந்த ஆண்டு முத்துலட்சுமி கர்ப்பமாகியுள்ளார். ஆனால் மீண்டும் முத்துலட்சுமிக்கு நான்காவதாக பெண் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தை பிறந்து 11 மாதம் ஆகும் நிலையில் திடீரென குழந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த மாதம் 17ஆம் தேதி சிகிச்சைக்காக கஜல்நாயக்கன்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு குழந்தையை சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் வீட்டிற்கு வந்து மருந்து மாத்திரையை குழந்தைக்கு கொடுத்துள்ளனர். அதன் பிறகு குழந்தை ஜூன் 18ஆம் தேதி இறந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இறந்த குழந்தையின் பெற்றோர் கஜல்நாயக்கன்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கொடுக்கப்பட்ட மருந்து காரணமாக குழந்தை இறந்துவிட்டதாக குற்றச்சாட்டை எழுப்பினர். ஆனால் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர் உஷாதேவி ஏற்கனவே இந்த தம்பதியருக்கு 3 பெண் குழந்தைகள் இருப்பதால் நான்காவது பெண் குழந்தையை கொன்றிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கந்திலி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இந்த புகாரை அடுத்து நாட்றம்பள்ளி வட்டாட்சியர் காஞ்சனா தலைமையில் மருத்துவ குழுவினர் மற்றும் காவல்துறையினர் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் மேற்பார்வையில் பத்ரிகானூர் சுடுகாட்டில் புதைக்கப்பட்ட 11 மாத பெண் குழந்தையை தோண்டி எடுத்து மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை செய்தனர். பிரேத பரிசோதனையின் முழுமையான தகவல்கள் வெளிவந்த பிறகுதான் குழந்தை இறந்ததற்கான முழு காரணம் தெரியவரும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். குழந்தையை குடும்பத்தினரே கொன்று நாடகமாடுகின்றனரா அல்லது ஆரம்ப சுகாதார நிலைய மருந்துதான் குழந்தையின் உயிரை பறித்ததா என்பது பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பின்னரே தெரியவரும்.